ஆகஸ்ட் பதினஞ்சு இன்று சுதந்திர தின நாள். எத்தனையோ வீரர்கள் தன்னோட வாழ்க்கையையும் உயிரையும் கொடுத்து போராடி பெற்று தந்த சுதந்திரம். அப்படிப்பட்ட சுதந்திர நாளை சந்தோஷமா கொண்டாடுற மனநிலையில நம்ம இருக்கோமா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான். இந்த கேள்விக்குறிக்கு காரணம் பெண்கள் பாதுகாப்பு. நாட்டையே புரட்டி போட்டிருக்க மருத்துவ மாணவியோட இறப்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது எவ்வளவு பேசினாலும் எவ்வளவு கொந்தளிச்சு போராடினாலும் திருப்பி திருப்பி இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அடுத்த தலைமுறையோட பாதுகாப்பையாவது நம்ம உறுதி செஞ்சே ஆகணும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஆண் பிள்ளைய பெற்றோர்கள் நம்ம குழந்தைகிட்ட சொல்லியே வளருங்க. உன் பக்கத்துல ஒரு பொண்ணு நின்னா அவ உனக்கு தெரிஞ்சவளா இருந்தாலும் சரி, தெரியாதவளா இருந்தாலும் சரி, அவளோட பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லியே வளங்க. பெண் பிள்ளையின் பெற்றோர்கள் இதை சொல்லியே வளங்க. என்ன நடந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, உன்னை உன்னால மட்டும்தான் பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லுங்க. அதனால மத்தவங்களையும் பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லுங்க. சின்ன வயசுல இருந்தே அவங்களோட மனசுல நம்பிக்கையும் தைரியத்தையும் வீரத்தையும் விதைங்க. Velunachiyar, ராணி லட்சுமிபாய் போன்ற வீராங்கனைகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்களோட எதிர்த்து போராடி பல போர்க்களம் கண்டு நம்மளோட சுதந்திரத்துக்கான விதையை விதைச்சிட்டு போயிருக்காங்க. அவர்களோட கதையெல்லாம் சொல்லி வளங்க வீரம் மனசுல தானா எழுந்து நிற்கும். பெண்களுக்கு கல்வி எப்படி அடிப்படையானதோ அதே மாதிரி தற்காப்பு கலையும் மிக மிக முக்கியம். கல்வியோட சேர்த்து தற்காப்பு கலையும் பயிற்றுவீங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த உலகத்தை பார்த்து பயமே வேணான்னு சொல்லுங்க. இந்த உலகம் ரொம்ப அழகானது. எத்தனையோ நல்ல மனிதர்களும் இந்த உலகத்துலதான் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நல்ல மனிதர்களோட கைகோர்த்து சக மனிதர்களோட பாதுகாப்பை உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லுங்க. இறுதியா இந்த சுதந்திரத்துக்காக போராடின அத்தனை தியாகிகளையும் வீரர்களையும் போற்ற வேண்டிய நாள். அதனால இறுதியா நம்மளோட முன்னோர்கள் நமக்கு பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்துல ஏதாவது கரப்படைஞ்சிருந்தா அதை சுத்தம் செய்து நம்மளோட அடுத்த தலைமுறையினர் இந்த சுதந்திரத்தை சந்தோஷமா அனுபவித்து கொண்டாட வழி செய்வோம். அனைவருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.